Welcome to kathir voice. மலேசியாவில் நேற்று தளபதி திருவிழா ஜனநாயக படத்தோட ஆடியோ லான்ச் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து முடிஞ்சிச்சு. நிறைய பிரபலங்கள் வந்தாங்க, டான்ஸ் மாஸ்டர் எல்லாருமே வந்து தளபதி விஜயை வாழ்த்திட்டு போனாங்க. அதுவும் இல்லாமல் ரசிகர்கள் நேற்று வந்து ரொம்ப ஃபீலிங்காக இருந்தாங்க. ஏன்னா கடைசி படம், தளபதி விஜய் என்ன பேச போகிறாரு, அவர் முடிவை மாற்றி அறிவிக்க போகிறாருன்னு எதிர்பார்த்துருந்தாங்க. கடைசியில் தளபதி என்ன சொல்லிட்டாங்கன்னா, 33 வருஷம் என் கூட நீங்கள் வந்துருக்கீங்க, இனிமேல் அடுத்த 33 வருஷம் நான் உங்க கூட இருக்க போகிறேன்னு, கடைசியாக இந்த படத்தை நான் வந்து இதுக்கப்புறம் நடிக்க மாட்டேன்னு உறுதி பண்ணிட்டுட்டாரு. அப்புறம் நாசர் சார்லாம் வந்து சொன்னார், நீங்கள் முடிவை மாற்றிக்கணும், இனிமேல் நடிக்கணும், நடித்தாலும் உங்களை விமர்சனம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க, அதை பற்றி கவலை இல்லை, நீங்கள் விமர்சனம் தாண்டி வந்தவங்க தான் அப்படின்னு நாசர் சார் வந்து சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் ஹெச் வினோத் தரமான பதிலடி கொடுத்துருக்காரு. ஆனால் நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து பகவந்த் கேசரி ரீமேக்கு, படம்லாம் ஓடாது அப்படின்னு நிறைய விமர்சனம் பண்ணாங்க. அதுக்கு ஹெச் வினோத் என்ன பதிலடி கொடுத்தாங்கன்னா, ரீமேக்கு பாதி ரீமேக்கு முன்ன மாதிரி முன்ன முன்ன மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கிறேன், இது வந்து தளபதியோட படம். 100% வந்து என்கேஜ்மெண்ட், அதாவது என்டர்டைன்மெண்ட், கமர்ஷியல் எல்லாமே இருக்குது. நீங்கள் மைண்டில் அதெல்லாம் போட்டு நினைக்காம வாங்க, ஜாலியாக படத்தை வந்து பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும், விசில் போடுற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இது என்ன அப்போ வினோத்தே சொல்லிட்டாரு, இது வந்து பகவந்த் கேசரி ரீமேக் தான், ஆனால் பட் தளபதிக்காக சில மாற்றங்களை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரு. ஸோ கண்டிப்பாக சம்பவம் பண்ணுவார்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நெல்சன் பேசும்போது, என்னை ஆடியோ லான்ச்சுக்கு தான் கூப்பிட்டாங்க, இங்கே வந்து பார்த்தா அர்ஜென்டினா ஃபைனல் மேட்ச் மாதிரி இருக்குது, பீஸ்ட்டுக்கு அப்புறம் மறுபடியும் நான் படம் பண்ணணும்னு நினைக்கிறேன்.